வெயில் காலத்தில் ஏசியும் போடணும், ஆனால் கரண்ட் பில்லும் அதிகமா வரக்கூடாதா? அப்போ இந்த ட்ரிக்க பயன்படுத்துங்க. வெயில் காலத்தில் ஏசி அதிக நேரம் பயன்படுத்தினால் மின் கட்டணம் அதிகரிக்கும். இதனை தவிர்க்க எளிய வழிகளில் மின்சாரத்தை சேமிக்கலாம். கீழே சில முக்கியமான குறிப்புகளை காணலாம். ஏசியின் வெப்பநிலை சரியாக அமைக்கவும். ஏசியை 18 டிகிரி அல்லது 20 டிகிரி போன்ற குறைந்த வெப்பநிலையில் வைத்தால் ஏசி அதிக வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் மின் நுகர்வு அதிகரிக்கும். சரியான வெப்பநிலை 24 முதல் 26 டிகிரி செல்சியஸ். இது மிதமான குளிர்ச்சியுடன் மின் செலவையும் குறைக்கும். ஏசியுடன் ஃபேனையும் சேர்த்து பயன்படுத்தினால் குளிர்ச்சி அறையில் ஒழுங்காக பரவும். அதனால் ஏசி அதிக வேலை செய்ய தேவையில்லை. ஜன்னல் கதவுகளை சிறப்பாக மூடவும். வெளியிலிருந்து சூடான காற்று உள்ளே வராமல் இருக்க இது முக்கியம். வெயில் நேரத்தில் பிளாக் அவுட் கர்டன்ஸ் பயன்படுத்தினால் வெப்பம் உள்ளே புகாது. கண்ணாடி ஜன்னல்களுக்கு பதிக்கவும். இது 60 முதல் 70% வெப்பத்தை கட்டுப்படுத்தும். ஏசியின் பராமரிப்பை சரியாக செய்யவும். ஏசியின் ஃபில்டரை மாதத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி இல்லையெனில் தூசுகள் ஏசியின் திறனை குறைத்து அதிக மின்சாரம் உபயோகிக்க செய்யும். கூலிங் காயில்களை வருடத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். இது ஏசியின் மின் நுகர்வை 10 முதல் 15% குறைக்கும். 5 ஸ்டார் ரேட்டிங் ஏசி பயன்படுத்தினால் சாதாரண ஏசிகளை காட்டிலும் 30 முதல் 40% மின்சாரத்தை குறைக்கலாம். இன்வெர்டர் ஏசி பயன்படுத்தினால் அதில் கம்ப்ரஸர் தொடர்ச்சியாக இயங்குவதால் அதிக மின் சேமிக்கலாம். ஏசி பயன்படுத்தும் நேரத்தை கட்டுப்படுத்தவும். ஏசியை நீண்ட நேரம் இயக்க வேண்டாம். இதற்கு சாட்டிங் டைமர் பயன்படுத்தலாம். இரவில் 2 முதல் 3 மணி நேரத்திற்கு பிறகு ஏசி தானாக அணையுமாறு அமைத்துக் கொள்ளலாம். ஏசியை இடைவெளிகளில் அணைக்கவும். தொடர்ந்து இயக்காமல் சில நேரங்களில் 30 முதல் 40 நிமிடங்கள் ஓய்வு கொடுத்தால் மின் செலவு குறையும். ஏசி இல்லாமல் கூட அறையை குளிர்ச்சியாக வைத்திருக்கலாம். வெயில் காலத்தில் ஏசி பயன்படுத்தாமல் கூட வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க சில வழிகள் உள்ளன. அறையின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது எப்படி? மாடியில் தண்ணீர் தெளிக்கவும். வெயில் காலத்தில் வீட்டின் மாடியில் அதிக வெப்பம் உறிஞ்சப்படுகிறது. மாலை அல்லது இரவு நேரங்களில் மாடியில் தண்ணீர் தெளித்தால் சுற்றுச்சூழல் வெப்பநிலை குறைந்து அறைக்குள் குளிர்ச்சி இருக்கும். வெளியிலிருந்து சூடான காற்று வராமல் தடுப்பது. வீட்டு ஜன்னல்களில் வெயில் நேரத்தில் பேப்பர் அல்லது வெள்ளை துணி வைத்து மூடிவிடலாம். பிளைண்ட்ஸ் அல்லது பிளாக் அவுட் கர்டன்ஸ் பயன்படுத்தினால் வெப்பம் குறையும். அறைக்குள் குளிர்ச்சியை வைத்திருப்பது எப்படி? மாடியில் வெயில் தாங்கும் பூச்சு பயன்படுத்தலாம். இது வீட்டின் மேல்தள வெப்பத்தை குறைத்து அறையின் உள்ளே வெப்பத்தையும் 5 முதல் 10 டிகிரி செல்சியஸ் குறைக்கும். மாடியில் மழைநீர் சேமிப்பு தேக்கம் வைத்தால் சூடான காற்று குறையும். மாடியில் நீர் தேங்கினால் வெப்பம் அதிகமாக அடையாது. அறையில் குளிர்ச்சி தரும் செடிகள் வைத்தால் சூடான காற்று தடுக்கப்படும். பூச்சாடிகள், அலைவாங்கி செடிகள் போன்றவை அறையின் குளிர்ச்சியை அளிக்க உதவுகிறது. நம் உடலின் வெப்பநிலையை சரி செய்வது எப்படி? குளிர்ந்த உணவுகள், அதிக நீர் குடிக்கவும். வெயில் காலத்தில் பலர் அதிக பசிப்படைவார்கள். இதனால் ஏசியை அதிக நேரம் பயன்படுத்தும் நிலை ஏற்படும். அதிக தண்ணீர் குடித்து குளிர்ந்த உணவுகள் உட்கொண்டால் உடல் வெப்பம் குறையும். நீண்ட நேரம் குளிர்ந்த நீரில் குளிக்கலாம்.
நாள்தோறும் காலை மாலை நேரங்களில் குளிர்ந்த நீரில் குளித்தால் உடல் வெப்பம் குறைந்து ஏசியை குறைவாக பயன்படுத்தலாம். ஏசியை பயன்படுத்தும் போது மற்றுமொரு அறையில் அன்னெசரி லைட் அண்ட் ஃபேன் அணைக்கவும். ஏசியின் வெளியேற்ற குழாயில் எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. அடிக்கடி கதவு திறந்து மூடினால் குளிர்ச்சி வெளியேறி ஏசியின் வேலை அதிகரிக்கும். வெயில் காலத்தில் ஏசி அதிகமாக பயன்படுத்தும் போதும் சரியான முறையில் பயன்படுத்தினால் மின் கட்டணத்தை 30 முதல் 40% வரை குறைக்கலாம். மேலும் ஏசியை முறையாக பராமரிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஏசி இல்லாமல் கூட வீடுகளை குளிர்ச்சியாக வைத்திருப்பதற்கான வழிகளையும் பயன்படுத்தலாம். இவற்றை பின்பற்றினால் வெயில் காலத்திலும் குளிர்ச்சியாகவும் மின் செலவை குறைத்தும் வாழலாம்.